திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் அல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கரராமேஸ்வர பெருமானின் பொற்பாதங்களை முக்கரணங்களால் பணிந்து போற்றி, திருஞான சம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் திருவாவடுதுறை ஆதீன குரு முதல்வரையும் முக்கரணங்களால் வழித்துக் கொண்டு 24வது சன்னிதானத்தின் Shaivam.org பொறுப்பாளர்கள் அன்பர்களையும் அன்போடு வணங்கிக் கொண்டு சிவநேய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனை திருப்பத்தூர் என்றும் திருப்புத்தூர் என்றும் அழைக்கக்கூடிய பாண்டிய நாட்டு தலம். தலத்துக்கு திருப்பத்தூர்ங்கிறது பேரு, கோயிலுக்கு திருத்தளிங்கிறது பேரு. அப்பர் சுவாமிகள் வந்து திருப்பத்தூரில் திருத்தளியான் கான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. உமாதேவியும் லட்சுமி தேவியும் பூஜித்து பேரு பெற்ற தலம். சுவாமி அம்பாள் சன்னதிகளுக்கு நடுவுல பைரவர் சன்னதி இருக்கு. யோக பைரவர்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் சிறப்பு இந்த தலத்துல. அப்புறம் ஆனந்த புத்த பெருமானும் சிவகாமி அம்பாளும் அழகான கற்சிலைகள், கண்ணை கவரக்கூடிய வனப்புடையவை. விஷ்ணுவுக்கும் ஒரு சன்னதி இருக்கு. பெருமானுக்கு புத்தூர் ஈசர் என்றும் திருத்தளிநாதர் என்றும் திருநாமங்கள். அம்பாளுக்கு சிவகாமி அம்மையார்ங்கிறது திருநாமம். தீர்த்தம் வந்து திருத்தளி தீர்த்தம், சிவகங்கை தல விருட்சம் வந்து கொன்றை. சரி, இப்போ அந்த தலத்து பாடல்களை நாம் இப்போது சிந்திக்கலாம். வெங்கள் விம்மு வெறியார் பொழிற்சோலை திங்கள் திளைக்கும் திருப்புத்தூர் கங்கை தங்கும் முடியார் அவர் போலும் எங்கள் உச்சி உறையும் இறையாரே என்று சொல்லுகிறார். அதாவது விரும்பத்தக்க தேன் சுரந்துள்ள, விம்மி சுரந்துள்ள அப்படின்னு சொல்றாரு. வெம் கள் அப்படிங்கிறது, கள் அப்படிங்கிறது தேனை குறிக்குது. விரும்பத்தக்க தேன். வெறி அப்படிங்கிறது மனம். அதனால நல்ல சுரந்து மனம் பொருந்திய சோலைகள்ல வானளாவ உயர்ந்திருக்கக்கூடிய அந்த சோலைகள் இருக்கு இல்லையா, அதுல அங்கு தவளக்கூடிய திங்களோடு பழகி திளைக்கும் வளமுடைய திருப்பத்தூரில் எழுந்தருளி இருக்கக்கூடிய கங்கை தங்கிய முடை. திருப்பி திருப்பி சுவாமியை வந்து கங்காதர மூர்த்திங்கிறத எடுத்து எடுத்து அவருடைய கருணைக்காக சொல்றாங்க.
சடைமுடியுடைய பெருமானார் எங்கள் சிரங்களின் மேல் தங்கும் இறைவர். இறைவன் எங்கே இருக்கிறார் என்று கேட்டால் சித்தாந்தம் என்ன சொல்லும்? சர்வ வியாபகம்னு சொல்லும். ஆனா சுவாமி எங்க இருக்கிறார்? ஆனா நம்ம நாயன்மார்கள் சொல்லும்போது வாயானை அப்படின்னு சொல்லும்போது வாயில இருக்காரு, மனத்தானை மனசுல இருக்காரு, மனத்துள் இருந்த கருத்தானை அப்படின்னு சொல்லும்போது நமக்கு கருத்தாவும் பெருமான் இருக்கின்றார். அடுத்து கண்ணின் மணியாகி நின்றாய் இல்லை அப்படிலாம் சொல்றாங்க. அது மாதிரி இதுல சிரத்துக்கு மேல கைலாயத்து உச்சியுள்ளான் காலத்தியான் அவன் என் கண்ணுளானேன்னு பாடியிருப்பாரு. அது மாதிரி இவன் இப்ப எங்க இருக்கிறார்னா நம்மளுடைய உச்சியில் இருக்கிறார். அப்ப நமக்கு அந்த சகஸ்ர தளம் அப்படின்னு சொல்லுவோம், அந்த உச்சி இடத்த, அங்க நம்முடைய பெருமான் நமக்காக தங்கி இருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்க. அப்ப எங்கள் சிரமேல் தங்கிய இறைவன் திருப்பத்தூர் நாதன் அப்படிங்கிறத மனசுல இந்த பாடலின் மூலம் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். சரி, இப்போ இரண்டாவது பாடல். வேனல் விம்மு வெறியார் பொழில் சோலை தேனும் வண்டும் திளைக்கும் திருப்பத்தூர் ஊனம் இன்றி உறைவார் அவர் போலும் ஏன முள்ளும் எயிரும் புனைவாரே என்பது பாடல் என்று பார்க்கின்றோம். அப்போ தேவர்களின் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு பன்றி அவதாரம் எடுத்த, அதாவது பன்றி வடிவத்தை எடுத்த திருமால், அதாவது ஆதி வராக அவதாரம், அவர் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாரு? உலகத்தை அழிக்க துவங்கி விட்டார். அப்போ அதை அடக்கி அதோட பல்லையும் அதோட கொம்பையும் பறித்து தன் மார்பில் அணிந்தார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் ஏனமாயிரு ஆமையும் எலும்பும் ஈடு தாங்கிய மார்புடையானே என்று அருளியிருப்பதை நாம் இங்கே நினைத்துக் கொள்ளலாம். அப்படிப்பட்ட பெருமான் வேனல் காலத்தில் வெளிப்படக்கூடிய மனம் நிறைந்துள்ள பொழில்களையும் சோலைகளில் வாழும் வண்டுகள் தேனை உண்டு திளைத்து செய்யக்கூடிய அந்த ஒலி செய்யக்கூடிய அந்த திருப்பத்தூர்ல குறையின்றி உறையக்கூடிய பெருமானாக இருக்கிறார் என்று சொல்லுகிறார். ஆக பெருமான் நமக்கு ஒரு குறையும் இல்லாமல் நமக்கு அனுக்கிரகம் செய்வார். அவர் குறையொன்றும் இல்லாதவர். ஊனம் என்றால் குறை, ஊனமின்றி உறைவார் அப்படின்னா எந்த குறைபாடும் இல்லாம சுவாமி அங்கே இருக்கார். அப்போ ஏனம்னு சொன்னது ஆதி வராகத்தை குறிக்கிறது. ஆதி வராகம் செருப்புற்று இந்த உலகை அழிக்க தொடங்கிய போது தேவர்கள்லாம் வந்து பெருமான்ட்டு தான் தஞ்சமா நிக்கிறாங்க. அப்ப அந்த ஆதி வராகத்தை அடக்கி அதோட முள்ளையும் பல்லையும் எடுத்து மார்பில் அணிந்து கொண்டார் அப்படிங்கிறது வரலாறு. அந்த வரலாற்றை இதிலே பதிவு செய்துள்ளார். சரி, இனி மூன்றாவது பாடல். பாங்கு நல்ல வரி வண்டிசை பாட தேங்கொள் கொன்றை திளைக்கும் திருப்பத்தூர் ஓங்கு கோயில் உறைவார் அவர் போலும் தாங்கு திங்கள் தவழ் புன் சடையாரே என்பது பாடல்.
தன்னை அடைக்கலமாக அடைந்த அந்த திங்களானது தவழும் அந்த செந்நிற ஜடைமுடியை உடையவர் பெருமான். நல்ல வரிகளை உடைய வண்டுகள் பக்கத்துல இருந்து இசை பாடுது. பாங்கர்னா பக்கம்னு அர்த்தம். பக்கங்கள்ல இருந்து அது இசை பாட தேன் நிறைந்த கொன்றை மலர்கள் முடிவிசை திளைத்து விளங்க திருப்பத்தூர்ல ஓங்கி உயர்ந்த கோயிலில் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார் பெருமான் அப்படின்னு அழகா எடுத்து சொல்றாரு. சுவாமிக்கு கொன்றை மலர் ரொம்ப உகந்தது. இந்த தல விருட்சம் வந்து கொன்றை, இந்த தல விருட்சம் வந்து இந்த தலத்து பாடல்லே வருது. இது ஒரு சிறப்பாக நமக்கு இந்த பாடலில் அமைந்துள்ளது என்று பார்க்கிறோம். அப்ப திங்கள் திகழும் சடையார் திருப்பத்தூர் நாதர் அப்படின்னு சொல்லி வரிவண்டு இசைப்பாட கொன்றை திளைக்கும் திருப்பத்தூர் அப்படின்னு நம்ம அதை கூட்டிக்கிடலாம். சரி, இனி நான்காவது பாடலை பார்க்கலாம். நார விண்டு விண்ட நறுமா மலர் கவ்வி தேரல் வண்டு திளைக்கும் திருப்பத்தூர் ஊரல் வாழ்க்கை உடையார் அவர் போலும் ஏறு கொண்ட கொடியம் இறையாரே என்று சொல்றார். ஏறு என்றால் நமக்கு தெரியும் நந்தி, ரிஷபம். சுவாமிக்கு கொடி வந்து என்ன கொடி? நந்தி கொடி இல்லையா? அது ரிஷப கொடி அப்படின்னு சொல்றோம். ஆனேற்று கொடி எப்படின்னாலும் சொல்லலாம். அந்த கொடியை தனதாக கொண்ட பெருமான் மனம் வீசுமாறு மலர்ந்த சிறந்த மலர்களை தன் வாயால் கவ்வி வண்டுகள் தேனை உண்டு திளைக்க கூடிய திருப்பத்தூரில் பலகாலம் இருந்தார் என்று மிக அழகாக பலகாலம் தங்கி இருந்தார் என்று ஊரல் வாழ்க்கை உடையார் அவர் போலும் அப்படின்னு சொல்றார். இந்த நார அப்படிங்கிறத மனம் வீச, விண்டன மலர்ந்த பூ வந்து மலரணும். அப்புறம் நிச்சயமா வண்டு தேனி இதெல்லாம் என்ன பண்ணும், அந்த தேனை எடுக்கும். அதனால அதை சொல்லி அதிலேயே திளைக்கின்றார் பெருமான். திளைத்து அந்த தலத்திலே பல காலம் இருக்கிறாருங்கிறது தான் ஊரல் வாழ்க்கை, ஊறி போன வாழ்க்கைங்கிற மாதிரி ஒரு பொருளை அதிலே எடுத்து சொல்லி இருக்கிறார் என்று நம்ம பார்க்கணும். சரி, இனி அடுத்த பாடல். இசை விளங்கும் எழில் சூழ்ந்து இயல்பாக திசை விளங்கும் பொழில் சூழ் திருப்பத்தூர் வசை விளங்க படித்தார் அவர் போலும் வசை விளங்கும் வடிசேர் நுதலாரே என்பது அடுத்த பாடல். ஆச்சரியமாக இருக்கிறது. அந்த பாடலோட கருத்தை பார்க்கும் போதும் அந்த சொற்களை எல்லாம் படிக்கும் போது நமக்கு ஒரு பிரமிப்பு வருது சுவாமியோட கருணையை நினைக்கும் போது, இல்லையா? சரி, என்ன சொல்கிறார் என்று பார்க்கலாம். கங்கையாகிய பெண் விளங்கும் அழகான சென்னியை உடையவர் பெருமான்.
அதான் இசைங்கிறது புகழ், எழில் சூழ்ந்த இயல்பாக திசை விளங்கும் பொழில் அப்படின்னு அடுத்தால சொல்றார் இல்லையா? அப்ப அந்த இறைவர் புகழால் விளக்கம் பெற்றது இயல்பாக அழகு சூழ்ந்து விளங்கக்கூடியது. 4 திசைகள்லையும் பொழில்கள் இருக்கு அந்த தலத்துல, திருப்பத்தூர்ல. அதுல தம்மை வழிபடுவார்க்கு அன்பு வளருமாறு பெருமான் அனுக்கிரகம் செய்கிறார் என்று சொல்லுகிறார். பசை அப்படின்னா அன்பு, படித்தார்னா பழகுவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நமக்கு வந்து நம்மளோட அன்பை நம்ம சாமிகிட்ட காட்டினா சுவாமி நமக்கு அன்பர்க்கு அன்பராக இருப்பார் இல்லையா? அன்பருக்கு அன்பரேங்கிறது நம்ம பல இடங்கள்ல பாக்குறோம். தீர்ந்த அன்பாய அன்பர்க்கு அவரினும் அன்பை போற்றி, இல்ல திருமுறைகள் தான் நமக்கு பறைசாற்றுது. அஞ்செழுத்து ஓதில் நாளும் அரணடிக்கு அன்பதாகும். நம்ம எவ்வளவு தூரம் பஞ்சாட்சரம் ஜெபிக்கோமோ அந்த அளவுக்கு பெருமானோட அன்புக்கு நம்ம பாத்திரமாகலாம். அது ஒரு வழி, எத்தனையோ வகைகள், அதுல அதுவும் ஒரு வகை என்று நம்ம பார்க்கிறோம். சரி, அதற்கு அடுத்தாற் போல அப்போ பெருமானோட அனுகிரகம் பெறணும்னா நம்மளும் நல்ல அன்போட இருக்கணும். பெருமானும் பசையோட நம்மகிட்ட இல்லையா, நம்ம சிக்குன்னு நம்ம கூட இருக்கிறாரு. படித்தார்னா பழகுவார். சுவாமி நம்ம கூட இருக்கிறது நமக்கு எவ்வளவு பெரிய விஷயம். ஈன்றாளுமாய் எனக்கு எந்தையுமாய் உடன் தோன்றினராய்ங்கிற இதுல கடைசியில என்ன சொல்ல வர்றாரு? தோன்றா துணையாய் இருந்தனன் தன் அடியோங்களுக்கு. சுவாமி நம்ம கூட தான் இருக்காரு. ஆரம்பத்துல பார்த்த மாதிரிதான் உச்சியில இருப்பாரு, கண்ணுல இருப்பாரு, நாக்குல இருப்பாரு, உள்ளின்ற நாவிற்கு உரையாடியாய்ப்பாரு அப்பர் சுவாமி. அப்புறம் வாயில இருக்காரு, அப்புறம் மனசுல இருக்காரு, நெஞ்சில இருக்காரு. நினைப்பவர் மனம் கோயிலாக கொள்கிறார். நெஞ்சம் உனக்கே இடமாக வைத்தேன்னு சொல்றார் இல்லையா, உமக்கே இடமாக வைத்தேன், நினையாத ஒருபோதும் இருந்தறியேன்னு சொல்வார் அப்பர் சுவாமி. ஆக எல்லா இடத்துலயும் சுவாமி நம்ம கிட்ட நம்மளோட ஒன்றாகவே இருக்கின்றார் என்பது நமக்கு மிக அழகாக தெரிகிறது. சரி, அதற்கு அடுத்த பாடல் ஆறாவது பாடல். இங்கேயும் மீண்டும் விடைசேர் கொடியாரின் பாடல் முடியுது. சுவாமிக்கு ரிஷப கொடி, அந்த கொடி ஏறுது, அதை பார்க்கணும் நம்ம கண்டிப்பா. கொடிக்கவி பாடணும், 4 பாடல்கள் இருக்கும், அதை பாடணும். நம்ம உமாபதி சிவாச்சாரியார் சந்தான குரவர்களுள் 4ஆம் அவர், தில்லைவாழ் அந்தணர்களுள் ஒருவர். அவர் அருளி செய்த சித்தாந்த அட்டகம் 8 சித்தாந்த நூல்களை நமக்கு தந்தவர். அவர் பாடியிருக்காரு. அதையும் பாடிட்டு பூஜை ஆகும்போது பஞ்ச புராணத்துக்கு இந்த கொடியேறுது கொடியேறுதுன்னு வருதுல தேவாரத்துக்கு இது போன்ற பாடல்களை நம்ம தொகுத்து வச்சுக்கிடலாம், நோட்டு போட்டு அழகா எழுதிக்கிடலாம். சரி, இப்ப இதுல என்ன சொல்றாரு? வெண்ணிறத்த விரையோடு அலர் உந்தி தென்னிறத்த புனல்வாய் திருப்பத்தூர் ஒன்னிறத்த ஒளியார் அவர் போலும் வெண்ணிறத்த விடைசேர் கொடியாரே என்று சொல்லுகிறார்.
என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த பாடல் வெண்மை நிறம் உடைய விடை சேர் கொடி சொல்லிச்சு. ரிஷப வாகனம், சுவாமியுடைய வாகனம் வந்து வெண்ணிறம் தான். அதனால அது வந்து அந்த உருவம் எழுதிய கொடியை உடையவர் வெள்ளிய நிறம் உடைய மனம் நிறைந்த மலர்களை அடித்து கொண்டு வருதான். எது? காவிரி வந்து அழகா அடிச்சுட்டு வருது. அந்த தெளிந்த தன்மையாக உடையதாக, மன்னிக்கணும் காவிரி கிடையாது, அந்த தண்ணீர் பாயக்கூடிய திருப்பத்தூர்ல அதுல வந்து அழகாக எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த உண்மை பொருந்திய ஒளியை உடையவராக இருக்கிறார் பெருமான் என்று நமக்கு அழகாக எடுத்து இயம்புகின்றார் பெருந்தகை. அதாவது வெண் நிறத்துல மனத்தோட அலர் உந்தினா நல்ல மனம் பொருந்திய வெண்ணிற மலர்கள். மல்லி இருக்குது, மல்லியை வந்து ஜாதின்னு சொல்லுவோம், மல்லின்னு சொல்லலாம். பிச்சி இருக்குது, சில சில இடங்கள்ல ஜாதின்னு பிச்சின்னு குறிக்கும். அப்புறம் முல்லை இருக்கு, அப்புறம் சந்தன முல்லை இருக்கு, அப்புறம் சம்பங்கி இருக்குது. அதனால சொல்லிக்கொண்டே போகலாம் மனமுள்ள மலர்கள் அப்படின்னு சொல்லும் போது. இப்ப வெண்ணிறத்துல மனமுள்ள மலர்கள் அதெல்லாம் அடித்து கொண்டு அப்படி வருது. அந்த இடத்துல பெருமான் பேரொளி பிளம்பாக நமக்கு காட்சி தருகின்றார் அப்படின்னு மிக அழகாக ஒன்னிறத்த ஒளியார் அவர் என்று நமக்கு அவர் ஜோதிமயமா இருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்திய அழகாக நமக்கு பதிவு செய்து காட்டியுள்ளார் ஞானசம்பந்த பெருமான். இனி ஏழாவது பாடல். நெய்தல் ஆம்பல் கழுநீர் மலர்ந்து எங்கும் செய்கள் மல்கு சிவனார் திருப்பத்தூர் தையல் பாகம் மகிழ்ந்தார் அவர் போலும் மையுண் நஞ்சம் மருவும் மிடற்றாரே அப்படிங்கிறது பாடல். அதாவது திருப்பி அந்த நஞ்சு இருக்கு அப்படின்னு வருது. மீண்டும் நம்ம இது பிரதோஷத்துக்குன்னு எடுத்து வச்சுக்கிடலாம். அதனால கருமை பொருந்திய நஞ்சு மருவக்கூடிய மிடற்றை உடைய பெருமான் நெய்தல் ஆம்பல் செங்கழு நீர்ங்கிற மலர்கள்லாம் வயல்கள் எங்கும் மலர்ந்து நிறைந்து விளங்கக்கூடிய திருப்பத்தூரில் எழுந்தருளி இருக்கின்றார். அங்கு அவர் உமையொரு பாகமாக இருக்கிறார். தையல் அப்படிங்கிறது பெண், இந்த இடத்துல அம்மையை குறிக்குது. அதனால உமையொரு பாகனாக நேரிழை பாகம் நீலகண்டராக மகிழ்ந்தார் என்று இதுல மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கு. மையுண் நஞ்சம்ங்கிறது தான் அந்த கரிய விஷயம், மைங்கிறது கருநிறம், அதை வந்து நமக்கு எடுத்து காட்டியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். சரியாக பெருமான் உமையொரு பாகராக இருக்கின்றார் என்று மிக அழகாக எடுத்து சொல்லி அந்த மலர்கள் நமக்கு அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறது. நெய்தல், ஆம்பல், செங்கழு நீர். செங்கழு நீர் அப்படிங்கிறது சிவஞான சுவாமிகளும் செங்கழு நீர் விநாயகர் மேல பிள்ளை தமிழ் பாடியிருப்பாரு. சென்னையில இருக்க அந்த கோயிலு. சரி, அதற்கு அடுத்தாற் போல எட்டாவது பாடல். கற்கம் எல்லாம் கமழும் பொழில் சோலை திருக்கொள் செம்மை விழவார் திருப்பத்தூர் இருக்க வல்ல இறைவர் அவர் போலும் அரக்கன் ஒல்க விரலால் அடர்த்தாரே அப்படிம்பார். எட்டாவது பாடல்னாலே அரக்கன் வந்துடுவான் இல்லையா, ராவணன். சரி, கற்கம்னா மேகம். அப்போ ராவணனை கால் விரலால் தளர அடர்த்த பெருமான் மேகங்களிலும் பரவி கமழும் மனமுடைய பொழில்களால் சூழப்பட்ட சோலைகளால் செல்வம் நிறைந்ததும் செம்மையாளர்கள்லாம் வாழக்கூடியதும் திருக்கோள் செம்மைன்னு சொல்றாரு இல்லையா, அதனால. அப்புறம் திருவிழாக்கள் பல, அதாவது விழவார் திருப்பத்து, விழவு அப்படின்னா விழாதான், ஆறுனா நிறைதல், திருவிழாக்கள் பல நிகழக்கூடிய திருப்பத்தூரில் எழுந்தருளி இருக்கின்றார் என்று அழகாக சொல்லி இருக்கின்றார்கள். ஒல்க அப்படின்னா வருந்த, ராவணன் வருந்தும்படியாக விரலால் அடர்த்தார் அப்படிங்கிற செய்தியும் சொல்லிட்டு அந்த தலத்துல திருவிழாக்கள் நன்றாக நடைபெறுகின்றன என்பதும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது நல்ல செல்வ செழிப்போட இருந்திருக்கு, செம்மையாளர்கள்லாம் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு சிறப்பும் அந்த தலத்துக்கு இருக்குங்கிறது இதுல சொல்லப்பட்டிருக்கு. சரி, இனி ஒன்பதாவது பாடல். மருவி எங்கும் வளரும் மடமங்கை தெருவுதோறும் திளைக்கும் திருப்பத்தூர் பெருகி வாழும் பெருமான் அவன் போலும் பிரமன் மாலும் அறியா பெரியோனே என்று அழகாக சொல்லுகிறார். பிரம்மாவாலையும் விஷ்ணுவாலையும் அறிய முடியாத அளவுக்கு பெரியவர் இல்லையா பெருமான் அப்படிங்கிறத சொல்லி, மருவி எங்கும் வளரும் இல்லை, எங்கும் பொருந்தி வளரக்கூடிய இளம் மயில்கள், மடனா இளதான், மட அன்னம் அப்படிலாம் பார்த்திருக்கோம்ல, மடமங்கைங்கிறது இளமையான மயில்கள், தெருக்கள் தோறும் உலாவி கழிக்கக்கூடிய திருப்பத்தூர்ல பெருமான் வந்து பெருமை பெரியவராக எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார் என்று நமக்கு மிக அழகாக எடுத்துருக்கு. அப்ப அவங்க ரெண்டு பேராலையும் அடிமுடி காண முடியாதுங்க வரலாறும் இங்க நமக்கு தெரிகிறது என்று நம்ம பார்க்கிறோம். சரி, இனி 10வது பாடல் வந்து புறப்புற சமயத்தவர்கள் இல்லையா, சமணர்களுக்கும் பௌத்தர்களுக்கும். கூரை போர்க்கும் தொழிலார் அமன் கூறல் தேரல் வேண்டா இல்லையா. தெளிமின் திருப்பத்தூர் ஆறும் நான்கும் அமர்ந்தார் அவர் போலும் ஏறு கொண்ட கொடி எம் இறையாரே. மீண்டும் இங்கே ரிஷப கொடி வருகிறது. மீண்டும் மீண்டும் நந்தி கொடியும் அந்த ரிஷப கொடியை பற்றி ஆனையேற்று கொடி அப்படின்ட்டு அந்த கொடியேறத பத்தியே இந்த பதிகத்துல கிட்டத்தட்ட 3 பாடல்கள்ல வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம் இல்லையா. ஆமா, அதாவது முதலாவதாக நாலாவது பாடல் வந்தது, அடுத்து ஆறாவது பாடல்ல வந்தது, இப்ப மீண்டும் 10வது பாடல்லையும் வந்திருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். அப்ப கூரை அப்படின்னா மேலாடை, மேலாடையை போர்த்து திரிவதை தொழிலாக கொண்ட பௌத்தர்கள், அடுத்து அந்த தொழிலாருங்கிறது அவங்களதான் குறிக்குது. அப்புறம் அமன் அப்படிங்கிறது சமணர்கள், அவங்க சொல்றத கூறல் தேறல் வேண்டான்னா அவங்க சொல்றதெல்லாம் நீங்க நம்பாதீங்க, பௌத்தர்களோட உரைகளையும் சமணர்களுடைய உரைகளையும் நீங்கள் நம்பாதீர்கள். அதற்கு பதிலாக அந்த ரிஷப கொடி இருக்கு இல்லையா, அதை உடைய திருப்பத்தூர்ல 4 வேதங்களாகவும் 6 அங்கங்கள், வேதத்தோட 6 அங்கத்தையும் சேர்த்து சொல்லுவோம். அதனால அந்த 6 அங்கங்களாகவும் விளங்கக்கூடிய பெருமானை தெளியுங்கள், அவரை வழிபடுங்க போதும். அதுல அந்த வேதத்துல சொல்லப்பட்டதையும் ஆகமத்துல சொல்லப்பட்டதையும் மட்டும் நம்ம கேட்டாலே நமக்கு போதும். இப்படியும் ஒரு கருத்து எடுத்துக்கிடலாம். அந்த 4 அப்படிங்கிறதுக்கு இந்த அகச்சமயம், அகப்புறச்சமயம், புறச்சமயம், புறப்புறச்சமயம், இதுல ஒவ்வொன்றுலையும் இருக்கும் இல்லையா, அதை எல்லாத்தையும் சேர்த்து இப்ப அவங்களோட வாக்கெல்லாம் நம்ம எடுக்க வேண்டாம். ஒன்னொன்னு 6 6 வரும், அதனால அது வேண்டாம் நமக்கு அப்படிங்கிற மாதிரி அப்படி சொன்னதாகவும் எடுத்துக்கிடலாம். மொத்தத்துல தெளிவு வந்து இவர் ஒருத்தர் தான், ஈசன் அவன் அல்லது இல்லையோ பிரான்னு இல்லை, அவர் ஒருத்தர் தான் பிரான், அவரைத்தான் நம்ம வணங்கணும். பிரானை தொழாதவங்க எல்லாம் பிராணிகள்னு அழகா திருமூலர் திருமந்திரத்துல சொல்லியிருப்பாரு. ஆக நம்ம எல்லாம் மனிதர்களாக பிறந்தவர்கள் பிரானாகிய சிவபெருமானை மட்டும் வழிபட்டாலே போதும், அவர்தான் நமக்கு தலைவர். சரி, இனி அதற்கு அடுத்த பாடல், அதாவது நிறைவு பாடல் 11. நல்ல கேள்வி ஞான சம்பந்தன் செல்வர் சேடர் உறையும் திருப்புத்தூர் சொல்லல் பாடல் வல்லார் தமக்கென்றும் அல்லல் தீரும் அவலம் அடையாவே. 2 பலம் சொல்லிட்டாரு இந்த ஒரு பாட்டுலயே, 2 பலம் சொல்லியாச்சு. என்ன சொல்றாரு அப்படின்னா, நன்மை நல்ல கேள்வின்னு சொல்ற, நன்மை தரக்கூடிய வேதங்களை உணர்ந்த ஞான சம்பந்தன். அதெல்லாம் கேட்டோம், அதனாலதானே அதுக்கு அதாவது கேட்டே வளர்வாங்க எல்லாரும். அவங்க எல்லாம் வேதத்தை வந்து ஓத கேட்டு கேட்டே வளர்வாங்க. அந்த அந்தணர் மரபில் அவர் வந்ததுனால, அதனால அதை கேட்டு உணர்ந்த ஞான சம்பந்தர், செல்வர்கள் உயர்ந்தவர்கள், செல்வரும் உயர்ந்தவருமான சிவபெருமான் உரையக்கூடிய திருப்பத்தூரை அடைந்து வழிபடணும். வழிபடும் போது அப்படி வழிபட்டு அந்த தலத்துல வச்சு இவர் பாடிய அந்த 10 பாடல்களை யார் பாட வல்லார்களோ அவங்களுக்கு அல்லல்னா என்னது, துன்பம்.
அதுக்கு அடுத்தது அவலம் அப்படிங்கிறது அதுவும் துயரம், வறுமை எதுனாலும் வச்சுக்கிடலாம் அதுக்கு பொருள் வந்து. அதனால அவர் அப்பர் சுவாமி கேட்பார்ல, அல்லல்லென் செய்யும் அருவினை என் செய்யும் தொல்லை வல்வினை தொந்தந்தான் என் செய்யும் அப்படின்னு கேட்பார். தில்லை மாநகர்ல இருக்கக்கூடிய பெருமான வழிபட்டா எந்த துன்பமும் வராதுன்னு சொன்ன மாதிரி இவரும் நீங்க திருப்பத்தூர் வந்து வழிபடுங்க, இந்த பதிகத்தை பாராயணம் பண்ணுங்க. அப்படி இந்த 10 பாடல் வல்லவர்கள்னா நீங்க நல்லா மனப்பாடம் பண்ணிடணும். மனப்பாடம் பண்ணி முதல்ல நீங்க சாமானியமா படிச்சா கூட, விருத்தமா படிச்சா கூட அப்புறம் பண்ணோட பாட கத்துக்கிடணும். அப்படி பாட வல்லவர்களுக்கு அல்லல் தீரும் என்று அழகாக எடுத்து சொல்லி, அந்த ஸ்ருதிங்கிறதான் இவர் கேள்வின்னு இதுல சொல்லியிருக்காரு. அடுத்து சேடர் அப்படின்னா எல்லாம் தத்தம் காரணத்துள் ஒடுங்க, அவையெல்லாம் தமக்குள் ஒடுங்க, தாம் எதுலையும் ஒடுங்காம அதே சமயம் ஒடுங்கினதெல்லாம் மீண்டும் உதிப்பதற்கு இருப்பவர், அதான் சேடர் அப்படிங்கிறது சுவாமியைத்தான் குறிக்குது. பெருமை உடையவருங்கிற ஒரு பொருளும் எடுத்துக்கிடலாம். ஆக வறுமை இருக்காது, துன்பம் இருக்காது என்று மிக அழகாக இந்த பதிகத்திலே எடுத்து சொல்லி, கண்டிப்பாக இந்த பதிக பாராயணம் நாம் செய்தால் நமக்கு நிச்சயமாக அல்லலே இருக்காது, துன்பமே இருக்காது, துயரமே இருக்காது, இடர் இருக்காது, அவலம் இருக்காது என்று தெள்ளத் தெளிவாக எடுத்து காட்டியிருக்கிறார். எல்லாவற்றுக்கும் எல்லாம் ஒடுங்குறதும் அவற்றை தான் ஒடுங்கணும், திருப்பி வர்றதும் அவற்றை தான் வரணும். அதனால அந்த செய்தியவும் நமக்கு அந்த 11வது பாடல சேடர் என்ற பெருமானை ஒரு சொல்லின் மூலம் அவருடைய சிறப்பை எல்லாம் நமக்கு தெள்ளத் தெளிவாக எடுத்து காட்டியுள்ளார். அற்புதமா ரிஷப கொடிய பத்தியும் வந்திருக்கு. வாய்ப்பு கிடைக்கும் போது போறோம் எல்லா ஊர்லயும் கண்டிப்பாக திருவிழா நடக்கும். அந்த ஒவ்வொரு ஊர்ல ஆனி மாசம் நடக்கும், இல்லைன்னா ஐப்பசி மாசம் நடக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாசம் ஒவ்வொரு கோயில்கள்ல நடக்கும். எப்ப சித்திரையில நடக்கலாம். எப்ப நடந்தாலும் கொடி ஏறும்போது கொடிக்கவி எவ்வளவு தூரம் பாடணுமோ அப்புறம் பாடுற பஞ்சபுராணத்துல இந்த கொடி ஏத்துற பாடல்களை நீங்க குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அல்லது ஒரு நோட்லயோ போன்ல நோட்ல எழுதிக்கலாம், போன்ல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை ஞாபகமா வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த நேரத்துல பஞ்சபுராணத்துல இதை பாடலாம் என்று சொல்லிக்கொண்டு நிறைவாக இப்போது வாழ்த்து பாடல். மான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் பொன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் செல்வ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று கூறிக்கொண்டு இந்த இதுகாரம் இந்த சிந்தனைக்கு எனக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து இந்த Shaivam.org அன்பர்கள் பொறுப்பாளர்களுக்கும் மற்றும் இந்த செவிமடுத்த உங்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா, சித்சபேசா, சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.